சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக என்கே குரூப்ஸ் அன்பு சகோதரர் சார்பாக அந்தமான் தொழிலதிபர் என்கே குரூப்ஸ் நாகராஜ் சேட் கண்ணப்பன் மலர்மன்னன் சார்பாக வழங்கப்படுகின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க பரிசுகளை பெறுவதற்கு
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை வெள்ளையன் குரூப் இளைஞர் பேரவை கௌரவ தலைவர் காவல்துறை ரமேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எங்கள் பிரதேசங்கள் சார்பாக பனையூர் சுப்பிரமணியத்தேவர் நினைவாக வீரத்தமிழச்சி சுபாநாச்சியார் அவரது கருப்பன் காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சென்னகர்பட்டி அம்மச்சியம்மன் ரோஜாப்பூ வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
கருமையின நாயகர்களா?
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா?
ஐயா என்ற ஒன்பது வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயிலாங்கோட்டை நாடு ராமனூர் என் கே பிரதர் சந்தம்மா நாகராஜா சேட் கண்ணப்பன் மலர்மன்னன் சார்பாக 2001 ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம்.
பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையரை முழத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா, கருமை நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா வந்த 9 வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்னை வெள்ளையன் குழு இளைஞர் பேரவை கௌரவ தலைவர் போலீஸ் ரமேஷ் சார்பாக 500 காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மயில்ராயன்கோட்டை நாடு நாமனூர் என் கே பிரதர்ஸ் அந்தமான் தொழிலதிபர் நாகராஜா சேட் கண்ணப்பன் மலர்வண்ணன் சார்பாக 1 2 3001 காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்க உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பங்காலை.
அந்த காலையில் நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாபுரம் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மயிலாயங்கோட்டை நாடு நாமலூர் என் கே பிரதர் சந்தமான் தொழிலதிபர் நாகராஜா சேட் கண்ணப்பன் மலர்மன்னன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 4001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகள் வழங்குகின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. அண்ணே, வாழை வெட்டியை சுத்தி இருக்கக்கூடாது.
மேலும் சிறப்பு பரிசாக
எவ்வளவு சவுட்டுனா சவுட்டிங்க, தயவு செய்து வெட்டியை சுத்தி இருக்காதீங்க.
மேலும் சிறப்பு பரிசாக கே வெங்கடேசன்.
ஸ்ரீ கண்ணாத்தாள் நகர் மதகுபட்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயிலாங்கோட்டை நாடு நாமலூர் என்கே குரூப் அந்தமான் தொழிலதிபர் நாகராஜா சேட் கண்ணப்பன் மலர்மன்னன் சார்பாக 4001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை. சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, பலவிழி நோக்கமா?
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக துணை அமைப்பாளர் தொழிலதிபர் we Karthik சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
எங்க சீக்கிரம் வீரர்களை
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
கருமை நாயகனா? வடசென்னை என் தனசேகரன் சார்பாக சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க. சேஃப்டியா இருங்க. ஓகே. நடந்து முடிந்த சுற்று மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள் வெற்றி பெற்றதாக.